இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து எடுத்துக்கிட்ட எல்லா முயற்சியும் குறகோபியே கொலை பண்ணணும்னு பண்ணி த- அதை நம்பர் ஒன் ஆகணும் அப்படி எடுத்த முயற்சி எப்போ திரும்ப ந- நிறைவேறிச்சு?
ஓகே. ஓகே. ம்.
குறகோபி இயற்கையாக செத்த பிறகு.
இயற்கையா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபதில் ஓவர் ப்ரெஷரு.
ஓகே. ஆ.
நான் சொன்னேன்ல உங்களுக்கு, ரவுடிகளுக்கெல்லாம் பெரும்பாலும் இதுதான் ஓவர் ப்ரெஷரு, பிபி ஆகிட்டு, சுகர் ஆகிட்டு எல்லாமே மொத்தமாக சேர்ந்துக்கிச்சு.
ஓ! ம், ம். ம். ஓகே. ஓகே.
ஆமாம், சேர்ந்து தான் ஒன்றும் பண்ண முடியாது.
அவர் எங்கே இறந்தாரு சார்?
கோயம்புத்தூரில் இருந்த ஒரு தனியார் மருத்துவமனையில் போய்ட்டு அட்மிட் ஆகிட்டு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் போனால் தான் போலீஸ் பார்த்துரும், ஊரில் எல்லா ரவுடியும் பார்த்துருவாங்களே.
ஓகே. ம், ம். ம், ம்.
நைட்டு நைட்டாக டாக்டர் ஃபோன் பண்ணி, அப்பா நான் வரேன், ரொம்ப பாதுகாப்பாக பார்த்து பாதுகாப்பாக அனுப்புப்பான்னு சொல்லி ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட்டு.
ம். ம். ஓகே.
அது காப்பாற்ற முடியல, இறந்தாச்சு.
ஓகே.
இறந்த பிறகு இயல்பாகவே அந்த இடத்துக்கு நம்பர் ஒன்று ரெண்டு நம்பர் ஒன்று போயிட்ட பிறகு டூ தானே ஒன்று ஆகும், அப்படி ஒன்று ஆகிட்டு.
ம், ம். ஆமா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.